டேய் தம்பி, அடே வாடா டேய்.
அல்லத பாட்டெல்லாம் திருப்பாட்டு.
அடியவர் பாடி
ஆதி எந்தம் எல்லா அருள் பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வாய்
எல்லாம் இதே மாதிரி பண்ணா எங்கேருந்து போறது? போய்ங்க தாத்தா, போய்ங்கதா.
அருள்வாய்.
ஆண்டவா பரமேஸ்வரா ஜெகதீஸ்வரா
வேற என்ன பண்றது? நீ வீட்ல இருந்தா அது கொடை எடுத்துன்னு வரணும். நான் அது நான் எனக்கு தெரியும், நான் எடுத்துன்னு வந்தேன்.
உமையவளே, உள்ளம் கவர்ந்த மலைமகளே, என்றுமே நீ நலமோடு இருக்க வேண்டும். வாழ்க வாழ்க வாழ்க. எழுதிரு.
எத்தனை ஊர் அனுபவப்பட்டுக்கிறேன்.
பார்வதா, என்ன இது அதிசயம்? அன்று பூத்த செந்தாமரை மலர் போல் இருக்க வேண்டிய உன்னுடைய முகமோ என்று வாடி வதங்கியிருக்கின்றது. என்ன காரணம்?
சுவாமி, என்றும் இல்லாமல் இன்று என்னுடைய மனதில் பெருத்த சந்தேகம் எழுந்துள்ளது.
பெருத்த சந்தேகமா? என்ன சந்தேகம் அது?
பேசாதீங்க பேசாதீங்க ஐயா, பேசாதீங்க ஐயா.
சுவாமி, ஒரு குடும்பத்தின் மனைவிக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அதை தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அதை தீர்த்து வைப்பது கணவனின் கடமை, மனைவியின் கடமை.
அதே கணவருக்கு ஏற்பட்டால் என்றும் இல்லாமல் இன்று என்னுடைய மனதில் பெருத்த சந்தேகம் என்று சொன்னேனே, அது என்ன தெரியுமா?
என்ன சந்தேகம்?
சுவாமி, அனுதினமும் உங்களுடைய தொழில் என்ன?
பார்வதா, புரியாததா உனக்கு? தெரியாததா? அனைத்து ஜீவராசிகளுக்கும் படி அளப்பதுதானே எனது தொழில்.
அந்த படி அளப்பதுதான் எனக்கு பெருத்த சந்தேகமே எழுந்துள்ளது.
என்ன சந்தேகம் வந்து விட்டது?
சுவாமி, நீங்களே அறியாமல் தங்களுக்கே தெரியாமல் இந்த தங்க பேழைகள் ஒரு சிறிய ஜீவனை அழைத்து வைத்திருக்கின்றேன். அந்த ஜீவனுக்கு இந்த உமா மகேஸ்வரன் நீங்கள் படி அளக்கவில்லை என்று எடுத்துச் செல்கின்றேன்.
டேய், ஏன்டா வந்து ஒதுங்கிறதா?
பார்வதா, என்ன வார்த்தை உரைத்து விட்டார்? நான் அந்த ஜீவராசிக்கு படி அளக்கவில்லையா?
ஆமா,
அந்த ஜீவராசிக்கு நான் படி அளந்திருக்கின்றேன்.
அப்படியா? அப்படி என்றால் இப்பொழுது உங்களுடைய கண் முன்பாகவே இந்த பேழையை திறக்கின்றேன். ஓ
ஓம் நமச்சிவாய.
ஆண்டவா, பெண் புத்தி பின் புத்தி என்று உரைத்தார்களே, அப்பேற்பட்ட வார்த்தைக்கு இந்த பாவி நான் இலக்கணம் கண்டுவிட்டேனே. சற்று நேரத்தில் எனது சிந்தையை மதிமயங்கி தங்களுக்கு கொடுத்து விட்டேன் ஐயா. இந்த பாவியை மன்னித்து சுவாமி.
பார்வதா, நீ அடைத்து வைத்திருக்கும் ஜீவராசிக்கு ஒரு சிறிய பச்சை கொட்டி போட்ட அந்த ஜீவ ஆத்மாவை நான் காப்பாற்றிருக்கின்றேன். இதிலிருந்து புரிகிறதா இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவன் தான் என்று தெரிகின்றதா?
வார்த்தைகள். இந்த உலகத்தில் சிறந்தது, இந்த உலகத்தில் உயர்ந்தது இந்த சிவமா. இந்த உலகத்தில் சிறந்தவள் இந்த சக்தி, சக்தி, சக்தி.
பார்வதா, இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவன், சிவன், சிவன் தான் அடி.
இந்த சக்தி தான் உயர்ந்தவள் சுவாமி.
மாயா, இதை நான் பேச வேண்டும் என்று தெரியாமல் பேசுகின்றாயா? ஆயிரம் முறை எடுத்துரைத்தாலும் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவன் தான்.
இந்த சக்தி இல்லையே இந்த சிவம் இல்லை.
இந்த சிவமில்லையே இந்த சக்தி இல்லை.
போதும் வார்த்தைகள். வார்த்தைக்கு வார்த்தைக்கு இந்த உலகத்தில் சிறந்தது சிவம் என்று இப்படி கொக்கரித்து குரல் கொடுத்து ஆர்ப்பாட்டம் செய்கிறீர்களே, அதை பார்த்தீர்களா? ஒரு ஆலவிருட்சகம். அந்த ஆலவிருட்சகத்தில் ஒரு வெண்புறா அமர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அதனுடைய சக்தி எடுத்துக் கொள்கின்றேன். இந்த சிவத்தால் முடிந்தால் அதற்கு சக்தி கொடுத்து பறக்க செய்ய பார்க்கலாம். ஓம் சக்தி, ஓம்.
பார்வதா வேண்டாம். பார்வதா, பார்வதா, உனக்கும் எனக்கும் இருக்க வாக்குவாதத்தால் ஒரு ஜீவ ஆத்மாவை நான் பலியாவது விரும்பவில்லை. எப்போதே அந்த ஜீவனுக்கு உயிரை கொடுத்துவிடு. பின்பு சிவன் பெரியதா சக்தி பெரியதா என்று பரிசோதித்து பார்க்கலாம்.
அப்படியா? அப்படியே ஆகட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி. இப்பொழுது பார்த்தீர்களா எவ்வளவு அழகாக சிறகடித்து விண்ணில் பறந்து செல்கின்றது. அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் உயர்ந்தவை, இந்த உலகத்தில் சிறந்தவை இந்த சக்தி, சக்தி, சக்தி.